அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரா பேசுகிறேன். இன்னைக்கு மராட்டிய மன்னர் சிவாஜியின் பிறந்த நாளை ஒட்டி இந்த நிகழ்ச்சியை நாம் பதிவு செய்கிறோம். மராட்டிய பேரரசை ஆட்சி செய்த மன்னர்களில் தலை சிறந்து விளங்கியவர் சத்ரபதி சிவாஜி அவர்கள். இளம் வயதிலேயே திறமை பெற்ற போர் வீரனாகவும் சிறந்த ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் மற்றும் வல்லமை பெற்ற படைத்தளபதியாகவும் விளங்கியவர். இராணுவத்தில் சீர்திருத்தங்களை வகுத்து போர்களில் கொரில்லா உத்திகளை பயன்படுத்தி பல கோட்டைகளையும் பகுதிகளையும் கைப்பற்றி மராட்டிய பேரரசு விரிவடைய வித்திட்டவர். இவருடைய ஆட்சி காலம் தென்னிந்திய வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகிறது. மராட்டியர்களின் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் முக்கிய காரணமாய் விளங்கி பிளவுபட்டு கிடந்த பகுதிகளை ஒன்றிணைத்து மராட்டிய சாம்ராஜ்யத்தை நிறுவினார். மேலும் சொல்லப்போனால் மகாராஷ்டிராவை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருந்தாலும் சத்ரபதி சிவாஜியைப் போல திறமையான மன்னர்கள் எவரும் இல்லை என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். சிவாஜி இன்றைக்கும் நமக்கு மதிப்பானவர். ஏனென்றால் அவர் அரசாண்ட விதம் அப்படி. மிக முதிர்ந்த ஞானம் மிகுந்த நிர்வாகமாக நடத்தினார். அவருடைய நிர்வாகத்திறன் பற்றி குறைவான மக்களுக்குத்தான் தெரியும். பொதுவாக மக்களுக்கு அவருடைய போர் உத்திகளை பற்றி தான் தெரியும். அதை போற்றி அடிக்கடி பாராட்டி கொண்டிருப்பார்கள். ஆனால் மிக முக்கியமான விஷயம் அவருடைய நிர்வாகத் திறன்தான். மிகவும் மேன்மையான ஒரு நிர்வாக முறையை தன் ராஜ்யத்தில் செயல்படுத்தினார். சிவாஜியின் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள். தொரோனாவை கைப்பற்றுதல். மராட்டியர்களின் தலைவராக சிவாஜி கைப்பற்றிய முதல் கோட்டை இதுவாகும். இது பதினாறு வயதில் அவரது ஆளும் பண்புகளான வீரம் மற்றும் உறுதியை அடித்தளமாக கொண்டது. இந்த வெற்றி அவரை ராய்கர் மற்றும் பிரதாப்கர் போன்ற ஒன்றை கைப்பற்ற தூண்டுகிறது. அடுத்து கொண்டனா கோட்டையை கைப்பற்றுதல். இது நீலகாந்த ராவின் கட்டுப்பாட்டில் இருந்த கோட்டை. மூன்றாவது சிவாஜியின் முடிசூட்டு விழா. சிவாஜி தன்னை மராட்டிய ராஜ்யத்தின் சுதந்திர ஆட்சியாளராக அறிவித்து ராய்கரில் சத்ரபதியாக முடிசூட்டப்பட்டார். அடுத்து குதுப் ஷாஹி ஆட்சியாளர்களுடன் கூட்டணி கோல்கொண்டாவில் மேற்கொண்டார். இந்த கூட்டணியின் உதவியுடன் அவர் பீஜப்பூர் கர்நாடகாவிற்கு படையெடுப்பை வழிநடத்தி செஞ்சி, வேலூர் மற்றும் கர்நாடகாவில் உள்ள பல கோட்டைகளை கைப்பற்றினார். இது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு முதல் எழுபத்தி ஒன்பது வரை நடைபெற்றது. சிவாஜியின் நிர்வாக திறமையை பற்றி பார்ப்போம்.
சிவாஜியின் நிர்வாகம் பெரும்பாலும் தக்கான நிர்வாக நடைமுறைகளால் பாதிக்கப்பட்டது. நிர்வாக விவகாரங்களில் அவருக்கு உதவ அஸ்தபிரதான் என்று அழைக்கப்பட்ட எட்டு அமைச்சர்களை அவர் நியமித்தார். ஒன்றாவதாக பேஷ்வா, நிதி மற்றும் பொது நிர்வாகத்தை கவனித்துக் கொண்ட மிக முக்கியமான அமைச்சர். அடுத்து சேனாபதி, சாரி இ நௌபத் என்றும் கூறலாம். மராட்டியர்களின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருந்தார். அவர்கள் அடிப்படையில் கௌரவ பதவியை பெற்றனர். மஜூம்தார் ஒரு கணக்காளர். வானகோவிஸ் என்பது உளவுத்துறை, அஞ்சல் மற்றும் வீட்டு விவகாரங்களை கவனிப்பவர். சுர்னாவிஸ் அல்லது சிட்னிஸ் ராஜாவின் கடித போக்குவரத்தில் உதவினார். தாபிர் சடங்குகளின் தலைவராக இருந்து மற்றும் ராஜாவின் வெளியுறவு விவகாரங்களை கையாள்வதில் உதவினார். நயாயதீஷ் மற்றும் பண்டித் ராவ் நீதி மற்றும் தொண்டு மானியங்களுக்கு பொறுப்பேற்றனர். நில வருவாயில் நான்கில் ஒரு பங்கு நிலத்திற்கு அவர் வரி விதித்தார். சிவாஜியின் பெயரின் தோற்றம். பல பேர் நினைப்பது மாதிரி சிவாஜியின் பெயர் சிவபெருமானிடம் இருந்து பெறப்படவில்லை. மாறாக சிவாய் என்ற பிராந்திய தெய்வத்திலிருந்து பெறப்பட்டது. அவரது செயல்களுக்காக அவருக்கு கடவுள் போன்ற அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்திய கடற்படையின் தந்தை என்றும் கூறலாம். கடற்படையின் முக்கியத்துவத்தை அதன் ஆரம்ப கட்டங்களிலேயே உணர்ந்த சிவாஜி ஒரு சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கினார். அது வெளிநாட்டு படையெடுப்பாளர்களை, அதாவது டச்சு, போர்ச்சுகீஸ் மற்றும் பிரிட்டிஷ் மற்றும் கடற்கொள்ளையர்களை வளைகுடாவில் வைத்திருக்க உதவும் என்று அவர் நம்பினார். பெண்களின் கௌரவத்திற்காக சிவாஜி நின்றார். Shivaji maharaj பெண்களின் தீவிர ஆதரவாளராக இருந்தார். அவர்களின் கௌரவத்திற்காக பாடுபட்டார். பெண்களுக்கு எதிரான வன்முறை அல்லது துன்புறுத்தலை அவர் கடுமையாக எதிர்த்தார். மேலும் படையெடுப்பின் போது எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது என்று வீரர்களுக்கு கடுமையான உத்தரவுகளை வழங்கினார். மராட்டிய சிவாஜி முதலில் இந்தியாவுக்காகவும் பின்னர் தனது ராஜ்யத்திற்காகவும் போரிட்டார். ஒரு சுதந்திர அரசை நிறுவுவதும் தனது வீரர்கள் எந்த மன்னருக்காகவும் அல்ல, இந்தியாவுக்காக போராட வேண்டும் என்று ஊக்குவிப்பதும் அவரது குறிக்கோளாக இருந்தது. இதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை கூற விரும்புகிறேன். பழைய முதலமைச்சர் அண்ணா அவர்கள் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்று ஒரு நாடகத்தை நடத்தினார். அது மிகவும் பிரபலமாக இருந்தது. அதில் நடித்த ஒரு நடிகரின் பெயர் வி சி கணேசன்.
அந்த நாடகம் வெகு சிறப்பாக மக்களால் பேசப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால் அதற்கு பின் அந்த நாடகத்தில் நடித்த வி சி கணேசனை சிவாஜி கணேசன் என்று மக்களால் போற்றி புகழப்பட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் அந்த வி சி கணேசன். இப்படி சில அரிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. மராட்டிய பேரரசர் சிவாஜி எக்காலத்திலும் போற்றப்பட வேண்டிய உன்னதமான ஒரு மனிதர். அவரது பிறந்த நாள் இன்று வருவதால் அவரை நினைத்து வணங்கி நாமும் அவரை போற்றுவோம். நன்றி, வணக்கம் கூறுவது உங்கள் ப ரா.